பாண்டியனுடைய 3 பசங்களுமே வெவ்வேறு மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத இன்றைக்கி எபிசோட்லலாம் தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. அதாவது கதிர் வந்து இன்றைக்கி தெளிவாக சொல்லிட்டார், இந்த பாருங்க நான் கண்டிப்பாக போய் தான் தேடுறோம், சென்னைக்கு போகிறோம், காரில் போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னா இதான் இப்போ சொல்லிட்டேன்ல, எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடியே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இவன் என்னடி நினச்சிட்டு இருக்கான் அவன் மனசில் அப்படின்னு வந்து கொந்தளிச்சிட்டு இருக்கார் பாண்டியன். ஆனால் வந்து அதை யாரும் வந்து பார்த்து ஷாக் ஆகிறாங்களே தவிர எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறதுங்கிறது தெரியல. இந்த சமயத்தை தான் வந்து இப்போ தங்கமயில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது உண்மையிலே சூப்பராக பேசினார்ல, தன்னோட மனைவிக்காக கரெக்டாக பேசினார்லன்னு சொன்னால் அது வந்து சரவணனுக்கு கோவம் இருக்குது. கதிருடைய அப்படியே ஆப்போசிட் வெர்ஷனாக சரவணன் இருக்கார். அப்படி பேசுனது எவ்வளோ பெரிய தப்பு, நீ என்ன என்னையும் அந்த மாதிரி பேச சொல்றியா, என்ன நினச்சிட்டு இருக்க, அப்பாட்ட அவன் அப்படி பேசலாமா, அவன் ஒய்ஃபுக்கு பேசுகிறதா இருந்தால் கூட அப்பாவுக்கு எல்லாமே தெரியும், அதை ஞாபகத்தில் வச்சுட்டு பேசணும் அப்படிங்கிறார். இன்னொரு பக்கம் செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வச்சு அவருக்கு வந்து மனசுக்குள்ளார கதிர் அளவுக்கு, ஈவன் கதிரை விட அதிகமான அளவுக்கு கோவம் அவங்க அப்பா மேலே இருக்குது. ஆனால் அதை வெளிப்படுத்துறதுக்கான தைரியம் இல்லை. நானும் என்னைக்கா ஒரு நாள் கத்துவான் பாருங்க, அவன் எப்படி தைரியமாக பேசுகிறான், அவன்கிட்ட திருப்பி பேசுறதுக்கு முடியுதா, நம்மள்ட்ட மட்டும் தான் பேசுவார் அப்படி இப்படின்னு வந்து பழனிவேல்கிட்ட புலம்பிகிட்டு இருக்காரே தவிர அவரால் வாயை திறந்து பேசவே முடியல. ஸோ ஒரு தைரியமான ஒரு பையன், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமே இல்லாத அவங்க அப்பா சொல்கிறதான் சரின்னு நினைக்கிற ஒரு பையன், ரெண்டுக்கும் நடுவில் வந்து மாட்டி முடிக்கிற செந்தில்னு இப்போ கதையில் வந்து இந்த 3 பேருடைய கதாபாத்திரமும் இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கண்டிப்பாக நம்ம போய் தான் தீர்றோம், அங்கே போய் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு வந்து ராஜிக்கு சப்போர்ட்லாம் கொடுத்து கதிர் வந்து உடனே இப்போ ராஜியை வந்து கூட்டு போகிறாரு. ஆனால் வந்து இப்போ இதை யோசித்து பார்த்துட்டு கோமதி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு என்ன புரியுதா புரியலன்னு பல நேரங்கள் நமக்கு தெரில. இல்லை நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா, காரில் போய் தான் ஆகணுமா, இவ்வளோ கூட்டு போய் தான் ஆகணுமானா நாங்கள் போக தான் போகிறோன்னா அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு போயிடுங்கிறாங்க. நீங்கள் அவங்க அப்பாட்ட சொல்லிக்கிங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு வந்து கதிர் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் வந்து பாவமாக அவங்க அம்மா கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க தங்கமயில். என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்கிறேங்க. அப்படியே கீழே இருக்க ஷாப்பிங் ஐக்கான பட்டனை கிளிக் பண்ணி இல்லை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃப்ளிப்கார்ட் மிந்த்ரா லிங்க்ஸில் சூப்பரான பல ப்ராடக்ட்ஸ் ட்ரெஸ்லேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.